Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீதிமொழிகள் 28ஆம் அதிகாரம் 20வது வசனம், Proverbs chapter 28 verse 20. உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான். எவ்வளோ ஒரு அழகான ஜீவ வார்த்தை இல்லைங்களா? உண்மையுள்ளவன் என்று கருதி ஊழியம் தந்தீரையா, நன்றி நன்றி ராஜா, நன்றி இயேசு ராஜா, நன்றி நன்றி ராஜா, நன்றி இயேசு ராஜா. உம்மை நினைக்கும் போதெல்லாம் நெஞ்சம் மகிழுதையா, அன்பு பெருகுதையா. எவ்வளோ பெரிய ஒரு அழகான ஒரு வார்த்தை. உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான். இந்த பூமியில் யாரெல்லாம் இயேசுடைய அன்புக்குள் இல்லாமல் இருக்கிறார்களோ அவர்களால் உண்மையாக இருக்கவே முடியாது. ஜெபம் பண்ணலாம், யார் வேண்டுமானாலும் ஜெபிக்கலாம். வேத வசனம் ஒருவருடைய ஹார்ட்டில் கடந்து வரும்போது அவங்களால உண்மையாக இருக்குன்னு மனநிலை வந்துடும். நம்ம ஒரு விஷயத்தில் உண்மையாக இல்லை அப்படின்னு சொன்னால் மாம்சம் உள்ளே இருக்குன்னு அர்த்தம். மனைவிக்கு விரோதமாகவோ, பிள்ளைகளுக்கு விரோதமாகவோ, குடும்பத்துக்கு விரோதமாகவோ, சபைக்கு விரோதமாகவோ, ஊருக்கு விரோதமாகவோ ஒரு விஷயங்களை பேசி பொய் உதடுகளோடு வாழ்ந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் மாம்ச சிந்தை தான். மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையும் ஜீவனும் சமாதானமும் என்று வேதம் தெளிவாக சொல்லுகிறது. உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நாம் எந்த அளவுக்கு உண்மையாக இருக்கிறோம்? உலகத்தோட ஒத்த வேஷம் தரிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக உண்மையெல்லாம் பொய்யா மாறிடும். எப்படி மாறுது? உண்மையுள்ள ஆசீர்வாதங்களெல்லாம் நம்ம விட்டு விலகிடும். வார்த்தை சத்தியம் பொய்யாக மாறிடும். எண்ணங்கள், சிந்தனைகள், ஏக்கங்கள் எல்லாம் மாம்சாக மாறிடும். அப்போ இந்த தினத்தில் கர்த்தருடைய ஆசீர்வாதங்கள் நமக்கு வந்து சேருவதற்கு நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். நிறைய பேர் தவறான ஓட்டத்தில் ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. என்னென்ன விஷயம் தெரியுங்களா? உலகம் என்ற ஒரு பொய்யோட ஒரு பாட்டு ஒன்று இருக்குது. உலகம் பொய்யம்மா, இந்த உறவும் பொய்யம்மா, உலகம் பொய்யம்மா, இந்த உறவும் பொய்யம்மா. எல்லாம் பொய். இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாம் பொய். அப்போ அந்த உண்மை ஆசீர்வாதத்தை கொண்டு வருகிறது. பரிபூர்ண ஆசீர்வாதங்கள் உண்டாகும்.
உங்கள் வேலையில் நீங்கள் உண்மையாக இருக்கணும், ஓபி அடிக்கக்கூடாது. ஊழியத்தில் உண்மையாக இருக்கணும், ஓபி அடிக்கக்கூடாது. குடும்பத்துக்கு உண்மையாக இருக்கணும், ஓபி அடிக்கக்கூடாது. பிஸ்னஸ்க்காக மைண்டில் வச்சுருக்கிறீங்கன்னா அதில் உண்மையாக இருக்கணும், ஓபி அடிக்கக்கூடாது. கதை பேசிக்கிட்டு, ஃபோனில் அரட்டை அடிச்சுக்கிட்டு, அங்கங்கே சாட்டிங் பண்ணிக்கிட்டு, இதெல்லாம் கர்த்தருக்கு பிடிக்காது. உலகத்து பிரகாரமான மக்கள்கிட்ட உட்காந்துட்டு என் ஃப்ரெண்டு, எங்கள் உலகம் அவன் ஒரு பாவியாக இருக்கிறான், அவன் ஒரு பாவியாக இருக்கிறான், அவன் போய் உனக்கு ஃப்ரெண்டாக வருவாங்களா? ஏசப்பா உங்களையும் என்னையும் பார்த்து சொல்கிறாரு, நீங்கள் சிநேகிதர்னு சொல்லிட்டு இருக்கிறார். நீங்கள் எவனோ ஒருத்தியை எவ்வளோ ஒருத்தியை பார்த்துட்டு ஒரு சிநேகிதன் நீங்கள் சொல்லும்போது தேவனுக்குரியவர்களாக நீங்கள் மாறலை, உலகத்துக்குரியவர்களாக மாறிட்டீங்க. உங்களுடைய உண்மை பொய்யாக மாறிவிடுகிறது. அப்போ எப்படி ஆசீர்வாதங்கள் வரும்? நம்ம உண்மையாக இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக ஆசீர்வாதம் வரும், ஆட்டோமேட்டிக்காக ஆசீர்வாதம் வரும். என்னிடத்துல ஒரு காரை கொண்டு வந்தாங்க ஜெபிக்க முடியாக. அந்த காரை ஜெபம் பண்ணி விட்டேன். பாஸ்டர் ப்ளீஸ் நீங்கள் ட்ரைவ் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. நல்லா காஸ்ட்லியான காரு. அந்த ஷீட்டில் உக்காந்த உடனே ஆட்டோமேட்டிக்காக அந்த காரு அப்படியே அந்த உள்ளெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக அந்த சீட் கவர் கரெக்டாக வருது, என் ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக லெவல் போகுது, எல்லாமே அப்படியே பார்க்குறேன். என்ன அது அப்படின்னு கேட்டேன். இது ஆட்டோமேட்டிக் பாஸ்டர். அப்போ நான் பார்த்தேன், ஒரு மனுஷன் உருவாக்கின இந்த மிஷினுக்கே யார் உக்காந்தாலும் அவங்க ஹைட்டுக்கும் வெயிட்டுக்கும் தகுந்த மாதிரி ஆட்டோமேட்டிக்காக இந்த காரு மாறுது அப்படின்னா அந்த மனுஷனால் உருவாக்கப்பட்டதெல்லாம் ஒரு நாள் செயல்ந்து போயிடும். இந்த வார்த்தையில் உருவாக்கப்படும் போது எவ்வளோ பெரிய ஆசீர்வாதங்கள் வரும் கொஞ்சம் நினச்சி பாருங்களேன். உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான். நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பரிபூர்ண ஆசீர்வாதங்களை வரணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்கள் எல்லா நேரத்திலும் உண்மையாக இருங்க. உண்மையாக இருப்போம் என்று ஒரு தீர்மானம் பண்ணுவோம். உண்மையாக இருப்போம். வசனத்துக்காக உண்மையாக மாறுவோம். இந்த வசனம் நம்மை நேசிக்கிறது. உண்மையாக இருப்போம். வசனம் தான் நமக்கு அற்புதத்தை கொண்டு வரும். வசனம் தான் நமக்கு அதிசயத்தை கொண்டு வரும். வசனம் தான் நமக்கு பெரிய காரியங்களை கொண்டு வரும். வசனம் இல்லாத இடமெல்லாம் விசனமாக போயிடும். ஏசப்பா நோக்கி பார்க்கலாமா? அன்பு தகப்பனே, இந்த உலகத்தில் இருக்கிற மிஷின்ஸே ஆட்டோமேட்டிக்குன்னு சொல்கிறாங்க. அதை காட்டிலும் பல்லாயிரம் கோடி மடங்கு மிகப்பெரியது உம்முடைய வார்த்தை. அந்த மிஷினுக்கு பேட்டரி போச்சுன்னா அவ்வளோதான், எல்லாமே முடிஞ்சு போயிடும். ஆனால் உம்முடைய வார்த்தை எங்களை உருவாக்கும். உம்முடைய வார்த்தை எங்களை உண்மையுள்ளவர்களாக மாற்றும். உம்முடைய வார்த்தை எங்களுடைய வாழ்க்கையில் பரிபூர்ண ஆசைகளை உண்டாக்கும். இந்த வார்த்தையின் பிரகாரமாய் ஒவ்வொருத்தருக்கும் அற்புதங்கள் நடக்கட்டும்பா. கிருபை உண்டாகட்டும். இயேசு மூல பிதாவே, ஆமென், ஆமென்.